ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கவிஞர் ஜீவபாரதியின் கவிதை பக்கத்திலிருந்து ஒரு கவிதை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கவிதையின் தலைப்பு நான் பனி அப்படின்ற ஒரு தலைப்பு தான். இந்த தலைப்பை பார்த்த உடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருதுங்க. பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம், ஏஹே இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். அந்த பனி நான் பனி என்ற கவிதைக்குள்ளே நாமும் செல்லலாம் நண்பர்களே, வாங்க. அண்டார்டிகா தேசம் எந்தன் ஆட்சி ராஜ்யம், அடைந்து கிடக்கும் பனிமலை என் அருமை தேசியம். பெண் குயின் என் மேல் நடக்கும், என் பனியாற்றில் குளிக்கும் போலார் பியர் அதை ரசிக்கும், பொந்தில் அணில்கள் வியக்கும். இன்று தூந்தரம் தாண்டி துணைக்கண்டத்தை தொட்டு பார்க்க வரவா? தீபகற்பத்தின் தென்னக தமிழகம் தேடி வந்து தொடவா? திசையெங்கும் கதிகலக்கும் குளிராய் மாறி விடவா? காலாண்டை கழிக்க இங்கே மார்கழி தேடி வரவா? மூடு பனி என் தாயை கண்டால் முகம் மலர்வான் ஆதவன். அவள் முந்தானை எடுத்து முக்காடு போட்டு முடங்கிக் கிடப்பான் பூங்குணன். மகள் பனி என்னை மட்டும் இளங்கதிரால் உடைப்பான். ஈவு இல்லா அவனைக் கண்டால் எந்தன் குலையோ நடுங்கும். இளம்பனி பெண்தன் ஆளுமை என்றும் இரவில்தானே துவங்கும். இதமாய் அந்த இனிமை ரசிக்க நிலவு வந்து மயங்கும். விண்மீன்களோடு விடிவெள்ளி சேர்ந்து வெட்ட வெளியில் நடுங்கும். அமைதி விண்வெளி அழகைக்கான நான் வெண்பனியாக வரவா? மலர்களின் மேலே மஞ்சன முத்தாய், மரங்களின் இலைகளில் மாணிக்க வித்தாய், அரை மலர் மேலே மதி ஒளி அரும்ப அருகின் நுனிகள் பொதி பனி சுமக்க ஆசை கொண்டு அதன் மேல் உறங்கிட அழகு பனியாய் வரவா நான் வரவா? ஆகாய மேகத்தின் அழகைக் கண்டு அறுபடையானின் மலையெங்கும் திரண்டு பஞ்சுவண்ண தேகத்தால் அவன் பாதம் தொட்டு வணங்கிட தென்றலின் தேகத்தில் நுழைந்து திரண்ட வெப்பத்தில் கலந்து சாதனமில்லா ஏசி காற்றாய் சாமானியன் தேகத்தில் வீசிட வரவா நான் வரவா? புழுதி கொண்ட பொட்டல் வெளிக்கு புத்தாடை கட்டு ரசிக்க புஞ்சை நஞ்சை செழிப்பால் உழவன் பூரித்த முகம் கண்டு களிக்க வரவா நான் வரவா? அள்ளிப்பூக்கள் கண்ணாடி பார்க்க அழகு தாமரை இலை மேல் கிடப்பேன். மல்லிப்பூவின் தேனெடுக்கும் மரகத வண்டின் இம்சையினை வெள்ளை இதழில் அமர்ந்து நான் வெட்கத்தோடு ரசிப்பேன்.
ஆழியின் அலைமேல் நான் அமர, ஆழத்தில் சிப்பி அதை உணர, தான் பெற்ற முத்தோ என்றெண்ணி தாவி பார்த்து தங்கம் என்று கொஞ்சம் அழகு தமிழை கேட்க, வரவா நான் வரவா. நான் காற்றழுத்த தாழ்வு நிலையை கண்டு ரசிக்க கடலில் இறங்க பார்த்திருந்த டால்பின் குட்டி பாய்ந்து வந்து என்னை தூக்கி கரையின் மேல் புல்மேல் கிடத்திவிட்டு கடலுக்குள் மீண்டும் செல்வதைக் காண வரவா நான் வரவா. வனப்பாய் மண்மேல் நான் கிடக்க வைரக்கற்கள் ஆற்றாமை கொள்ள உரசி என்னை உடைக்கையிலே நான் உருகி போகும் நிலை கண்டு வாரி என்னை அணைக்கும் அன்பை வாழ்க்கை முழுதும் ரசிக்க வரவா நான் வரவா. என்ன அருமையாக பனித்துளி பேசுவது போல கவிதை அமைத்து இருக்கிறார் கவிஞர் ஜீவபாரதி அவர்கள். உண்மையிலேயே அந்த பனித்துளியாகவே நாம் மாறி இதை ரசிக்கும்படி உள்ளது. அந்த பனித்துளி பேசுவது நாம் பேசுவது போல உள்ளது. இதை நீங்களும் ரசிப்பீர்கள் என நம்பி இதை வெளியிடுகிறேன். இதுபோல அழகான மற்றும் ஒரு கவிதையோடு அடுத்த காணொளியிலே மீண்டும் நாம் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். நன்றி.